ஹாய் ஹலோ மகளே, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா வல்லாரைக்கீரையை வச்சு சூப்பரான ஒரு துவையல் எப்படி ரெடி பண்ணுறதை பார்ப்போம். ஸோ இதுக்காக நான் வந்துட்டு ஒரு 150 கிராம் அளவுக்கு வல்லாரைக்கீரை வந்துட்டு வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ப்ளஸ் இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 70 கிராம் கிட்ட சின்ன வெங்காயத்தை வந்துட்டு உரிச்சிட்டு ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ப்ளஸ் இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 70 கிராம் அளவுக்கு டொமேட்டோ வந்துட்டு அதையும் ஃபைனாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ப்ளஸ் இது கூடவே ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய். ப்ளஸ் இதுதான் துவையலுக்கு முக்கியமான பொருள். ஸோ அதனால் கால் மூடி தேங்காய் வந்துட்டு துருவி வச்சுருக்கேன். ப்ளஸ் இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 10 பல்லு பூண்டை வந்துட்டு உரிச்சிட்டு வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து வச்சுருக்கேன். இது கூடவே அடுத்து ஒரு 6-7 வரமிளகாய் வச்சுருக்கேன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. ப்ளஸ் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு வச்சுருக்கேன். ஸோ இதை எப்படி செய்யணும் என்ன செய்யணுதை பார்ப்போம். ஸோ வாங்க. ஸோ இதுக்கு முதல் ஸ்டெப்பாக நம்ம எடுத்து வச்சுருக்க வல்லாரைக்கீரையை நல்லா கழுவிட்டு இதை ஃபஸ்ட்டு ஒரு ரஃப்பாக சாப் பண்ணிப்போம். ஸோ அப்போ தான் இது சீக்கிரமாக சாத்தே ஆகும், அதுக்காக தான். ஸோ அதுக்கு இந்த மாதிரி டைட்டாக ரோல் பண்ணிவிட்டு இந்த சும்மா ரஃப்பாக அந்த மாதிரி ரஃப் கட்டிங் பண்ணி நம்ம சைடில் வச்சுப்போம். இதுக்கு மொத்தமாக கட் பண்ணுறது இதுவும் வெங்காயம் தக்காளி மட்டும்தான், வேறு எதுவுமே கட் பண்ணுறது கிடையாது. ஸோ இதை எப்படி கட் பண்ணணும்னு காட்டுறதுக்காக தான் நான் உங்களுக்கு இப்போ கட் பண்ணதை காட்டுறேன். ஸோ இதை இந்த மாதிரி சும்மா ரஃப் சாப்பிங் பண்ணி நம்ம அது கூட எடுத்து வச்சுப்போம். ஸோ இதில் வல்லாரைக்கீரை அதிகமாக போடவும் கூடாது, அது போட்டிங்கன்னா கசக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு 100 கிராம்ன்றது எனாஃபாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம எடுத்து வச்சுருக்க வல்லாரைக்கீரையை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சும்மா கட் பண்ணிப்போம். ஏன்னா இது அப்போ தான் சீக்கிரம் குக் ஆகும் நமக்கு. ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ இனி அடுத்து என்ன செய்வோன்றதை பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அதை ஹீட் ஆக்கிட்டு, ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு 30 ml கிட்ட ஆயில் ஃபஸ்ட்டு விட்டுப்போம். ஸோ ஒன்ஸ் இந்த ஆயில் வந்துட்டு நல்லா ஹீட் ஆகணும். ஏன்னா ஆயில் வந்து ஹீட் ஆகிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க உளுந்தை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிப்போம். அண்ட் இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பையும் ஆட் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் தான் போட்டுட்டு இதை ஃபஸ்ட்டு நல்லா ரெண்டும் லைக் கோல்டன் ப்ரௌன் ஆகிற மாதிரி லைட்டாக செவக்க விடணும். ஸோ நம்ம வேறு இது கூட வந்துட்டு கடலையோ பொட்டுக்கடலை அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. மேக்ஸிமம் இது மட்டும்தான். நான் வந்துட்டு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வந்து கரெக்டாக இருக்கும். அதேமாரி வல்லாரக்கூட நட்ஸு சேரும் போது செம சூப்பராக இருக்கும். ஸோ தால் அந்த மாதிரி இது வந்துட்டு ப்ரோட்டீன் கண்டென்ட்டும் நமக்கு கூடும். ஸோ அதனால் பிரச்சனை கிடையாது. அதேமாரி வல்லாரைக்கீரையில் பார்த்தீங்கன்னா நமக்கு நேச்சுரலாகவே அதிக மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. வயசானவங்களாம் இந்த டைமில் சாப்பிடுவாங்க. ஏன்னா வயசானவங்க குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடியது. ஏன்னு சொன்னால் இதை வந்துட்டு வல்லாரைக்கீரை வந்துட்டு நேச்சுரலாகவே ஞாபக சக்தியை வந்துட்டு அதிகப்படுத்தும். பட் இதை வந்துட்டு பச்சையாக சாப்பிட்டா கசக்கும். அதேமாரி வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி துவையல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற குழந்தைங்க வந்துட்டு அவ்வளோ அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அதேமாரி வந்து இது வந்துட்டு எனக்கு என்னோடய பாட்டி சொல்லி கொடுத்த ரெசிபி அவ்வளோ சூப்பராக இருக்கும் அவங்க செய்யும் போது. ஸோ அதை வந்துட்டு இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா இவ்வளோ நாள் வந்துட்டு வல்லாரை எனக்கு கிடைக்கல, இப்போ கிடச்சிருக்கு இங்கேயே. ஸோ அதேமாதிரி உங்களுக்கு கிடைக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி வாங்கி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பரான ரெசிபியாக இருக்கும் இது.
ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு உளுத்தும் கடலைப்பருப்பும் வந்துட்டு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிப்போம். ஸோ இது கூட பூண்டு ஆட் பண்ணிட்டு இதையும் லைட்டாக சவக்க விடணும். ஸோ அடுப்பை வந்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வறுபட வைக்கணும். நம்ம எடுத்து வச்சுருக்க இப்போ வரமிளகாயும் சேர்த்துப்போம். ஸோ இதை ஆட் பண்ணிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம அடுத்து எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை கூட ஆட் பண்ணிப்போம். ஸோ இப்போ இந்த எல்லாத்தையும் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஸோ லைட்டாக இதை வந்துட்டு அப்படியே லைட்டாக சாத்தே ஆகணும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் பூண்டும் நமக்கு வந்துட்டு லைட் செவந்துடுச்சு, குக் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த அளவுக்கு பூண்டை லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு அடுத்தது இது கூட வெங்காயத்தை ஆட் பண்ணிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஸோ வல்லாரக்கீரை ஆக்சுவலாக பிட்டர்னஸ் இருக்கும். பட் வந்துட்டு இந்த மாதிரி செய்யும் போது அந்த பிட்டர்னஸ் வந்துட்டு உங்களுக்கு இருக்காது. ஸோ அதனால் கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதேமாரி ஸ்ரீலங்கன் சைடில் பச்சை கலர் வெறும் பச்சை வல்லாரக்கீரையை வச்சு ஒன்று செய்வாங்க, அதுவும் செம சூப்பராக இருக்கும். இன்னொரு டைம் வல்லாரக்கீரை கிடைச்சா கண்டிப்பாக நான் வந்துட்டு அதுவும் எப்படின்னு உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் ஸ்ரீலங்காவில் இருக்கும்போது அவ்வளோ டைம் விரும்பி சாப்பிட்டது. ஸோ இந்த அளவுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஆனியன் வந்துட்டு லைட்டாக நமக்கு வந்துட்டு சாத்தே ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியும் இது கூடவே ஆட் பண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஏன்னா தக்காளி வந்துட்டு லைட்டாக நம்ம குக் பண்ணணும். இல்லை நம்ம எடுத்து வச்சுருக்க 1.5 டொமேட்டோ வந்துட்டு ஆட் பண்ணி இது கூடவே ஆட் பண்ணிவிட்டு இதையும் லைட்டாக நம்ம குக் பண்ணிப்போம். ஸோ நீங்கள் இவ்வளோ சின்னதாக கட் பண்ணி போடணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் 1/4 கட் பண்ணிவிட்டு கூட ஆட் பண்ணலாம். ஸோ என்னால் கட் பண்ண தான் முடியும், சீக்கிரமாக ஒர்க் முடியுங்கிறதுக்காக தான் நான் அந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இல்லை இவ்வளோ குட்டி குட்டியாக கட் பண்ண தெரியலாம், 1/4 கட் பண்ணி கூட நீங்கள் இதை சாத்தே பண்ணலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ இதையும் வந்துட்டு லைட்டாக நம்ம குக் பண்ணிப்போம். இந்த டைம்லேயே நமக்கு இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு மட்டும் லைட்டாக ஆட் பண்ணிப்போம். ஸோ இந்த மாதிரி சால்ட் ஆட் பண்ணிட்டு இதையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் டொமேட்டோ வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா குக் ஆகிடுச்சு, லைக் கரைஞ்சிருச்சு, மேஷ் ஆகிடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் தான் அடுத்த பொருள் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு தக்காளி வந்துட்டு நல்லா குக் ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம வெட்டி க்ளீன் பண்ணி வச்சுருக்க வல்லாரக்கீரையும் இது கூடவே ஆட் பண்ணிப்போம். இதையும் ஆட் பண்ணிட்டு இதையும் வந்துட்டு நம்ம நல்லா குக் பண்ணணும். ஸோ இது ராவாக தான் இருக்கும். நல்லா இதுவும் நல்லா சாத்தே ஆகிற மாதிரி இந்த மாதிரி அது கூடயே இப்போ தக்காளி வெங்காயத்தை கூடயே மிக்ஸ் பண்ணி அந்த ஆயிலே வந்துட்டு நல்லா குக் பண்ணி எடுக்கணும். ஸோ இப்படி குக் பண்ணிட்டோம்னா வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து பச்சை கசப்புன்றது அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ அதனால தான் இப்போவே நம்ம இது கூட ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஒன்ஸ் இது நல்லா குக் ஆனதுக்கப்புறம் தான் அடுத்த இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ணணும்.
ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இது கூட அப்படியே ஒன்றோட ஒன்று பிளெண்ட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி அப்படியே வேக விடுவோம். ஸோ அது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், லைக் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு வந்துட்டு வல்லாரைக்கீரை வந்துட்டு குக் ஆகணும். நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க கால் மூடி தேங்காவும் வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக இதை ஒரு மிக்ஸ் கொடுக்கணும். ஸோ இப்போ கோகோனட் எல்லாத்துக்கூடயும் இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் ஆகி ஒரு ட்ரையான கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் ஆகணும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி எல்லா சைடும் ஈவனாக லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி இதை நல்லா கூலானதுக்கப்புறம் அரைக்கணும். நான் அது எப்படி அரைக்கணும், எந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் அரைக்கணுன்றதை சொல்கிறேன். ஸோ இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி இதை ஆற விடுவோம். இந்த மாதிரி ஆறதுக்கப்புறம் எல்லா மிக்சரையும் வந்துட்டு இது கூட போட்டுட்டு லைட்டாக மட்டும் தண்ணி ஊற்றணும். ஒரு கால் டம்ளர், கால் டம்ளர் கூட வேணாம், ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு விட்டாலே போதுமான அளவுக்கு. ஸோ அந்த மாதிரி விட்டுட்டு தீயில வச்சு நம்ம அரைச்சி எடுத்துப்போம். ஸோ நான் அரைச்சிட்டு காட்டுறேன் எந்த அளவுக்கு இருக்கணுன்றதை.
ஸோ இதை இந்த அளவுக்கு டைட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு கொர கொரன்னு நம்ம அரைச்சிருக்குன்னு. ஸோ இந்த அளவுக்கு இதை அரைச்சிட்டு நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கணும். ஸோ இந்த அளவுக்கு டைட்டாக இருந்தால் தான் உங்களுக்கு இன்கேஸ் வாட்டர் ஆட் பண்ணினாலும் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபஸ்ட்லேயே லூஸாக அரைச்சிட்டோம்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ இதை இப்போதைக்கு வேறு ஒரு பவுலில் மாற்றிப்போம். இதுக்கு இன்னொரு தாளிப்பு வந்துட்டு போட வேண்டியது இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் வந்துட்டு ஹீட் ஆகிடுச்சு. ஸோ நம்ம இதுக்கு எடுத்து வச்சுருக்க கடுகு மட்டும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இது கூட ஆட் பண்ணிப்போம். ஸோ இந்த மாதிரி கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஸோ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நம்ம இது கூட ஒரு 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அதுவும் நல்லா ஃப்ரை ஆக விட்டுடுவோம். ஸோ அவ்வளோதான். இதுக்கு தாளிப்பே வந்துட்டு இவ்வளோ தான். ரொம்ப சிம்பிளான தாளிப்பு தான். இந்த மாதிரி நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இந்த துவையல் கூட இதை அப்படியே மேலே ஆட் பண்ணிட்டு அவ்வளோதான். ஸோ அவ்வளோதான். இதை அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீ இதை எது கூட வேணால் சர்வ் பண்ணலாம். லைக் சாதத்தை கூட சர்வ் பண்ணலாம், சட்னி தோசை கூட சர்வ் பண்ணலாம், இட்லி கூட சர்வ் பண்ணலாம். ஸோ அவ்வளோதான் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சூப்பரான வல்லார துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் இருக்கிற கிட்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக இதை சட்னி தோசை கூட அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாரி புதுசாக சேனலுக்கு யாராவது வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் my videos.